இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு எச்சரிப்பு, காஷன். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, GPMP Global Preparedness Monitoring Board அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனம். இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, WHO அவங்களோட கூட ஒரு இணைந்த ஒரு நிறுவனம். இவங்க உலகத்தை வந்து என்ன செய்வாங்கன்னா ஆயத்தப்படுத்துவாங்க ஒவ்வொரு விஷயம் வரத்துக்கு முன்னாடியும். இவங்க மூலமா தான் நமக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா வைரஸுக்கான ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு மிகப்பெரியதான வைரஸ் வரப்போது, அது உலகம் முழுவதும் பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செய்தியை தான் நம்ம 1.5 வருஷமா எல்லா சபைகள்லையும் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்படி ஒன்று வருது, WHO சொல்லுது, நம்ம ஆண்டவர் கொள்ளை நோயின்னு சொல்லியிருக்கிறாரு, உலகளாவிய ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது அப்படின்னு ஆண்டவர் சொன்னது இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த கொள்ளை நோய்களுடைய காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு சொன்னோம். அப்போ சபைகள் எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிட்டாங்கன்னு சரியா, நிறைய சபைகள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆனாங்க, அநேகர் வந்து தேவனை சந்திப்பதுக்கு தயாரானாங்க. இப்போ உலகம் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. இப்போ அதே நிறுவனம் ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான காரியத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, this will not the last pandemic nor the last global health emergency. இது கடைசியும் அல்ல, இதுதான் உலகத்தில் வரக்கூடிய கடைசி வைரஸும் அல்ல, ஆபத்து, இதுக்கப்புறம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, நாம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், அடுத்து ஒன்று கண்டிப்பா வரப்போகுது. இது அல் ஜசீரா அப்படிங்கிற கூடியதான ஒரு பத்திரிகையில வந்தது. இது ஒரு ரெப்யூட்டட் மேகசின். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா ஒன்று வரப்போகுது, அதுக்கு இப்பவே ப்ரிப்பேர் ஆகுங்கன்றார். இந்த WHO report என்ன சொல்லுது, அதோட சீஃப் என்ன சொல்றாரு அப்படின்னா, பினான்சியலாகவும், அதாவது பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அந்த ஆபத்தை சந்திப்பதுக்கு தயாராகுங்கள்னு சொன்னாங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து இதை விட ஒன்று வருது, கண்டிப்பா வருது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த வாட்டி என்ன சொல்றாங்கன்னா, என்ன வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா நிச்சயமா வரப்போகுது அப்படின்னு அந்த செய்தியில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக இவர்கள் ஏதோ ஒன்று ஸ்மெல் பண்றாங்க, ஏதோ ஒன்று இவங்க என்ன செய்யறாங்க, யூகிச்சிட்டாங்க, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அவங்க இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, உலக அரசியல் இருக்குதா, நாடகம் நடக்குதா, இது எதுவுமே நம்ம போக வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வருது விஷயம், அதுதான் நமக்கு தேவை. இதுக்கு உலகம் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னுமே கொரோனா வைரஸ்ல இருந்தே வெளியே வரல பாருங்களேன். இப்போ நம்ம நம்பர் 1 இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆஸ்திரேலியா வந்துட்டு குறைவான இடத்துல இருக்குதாமா. இப்படி உலகம் முழுக்க ஏற்றத்தாழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. டெத் ரேட் ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் இந்த கொரோனா வைரஸினுடைய உச்சத்துல செகண்ட் வேவ் தேர்ட் வேவ்ல இருக்கிற இதே நேரத்தில் இன்னொன்று வரப்போது ரெடி ஆகுங்கன்னா உலகம் எப்படி ரெடி ஆகும்? இப்போ உலகம் ஒருவேளை இது முடிஞ்சா கூட அடுத்த வைரஸை நம்ம சந்திக்கிறதுக்கு இன்னும் ரெடி ஆக முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் இதுக்கு மெடிசனே இல்லை. ரெண்டாவது, பினான்சியலி டோட்டல் வேர்ல்டுமே அவுட். இப்போ நமக்கு இன்னும் இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து குளோபலைசேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டோம் 20 வருஷமா, உலகத்தை நம்பி வாழுதல். இப்போ உலக தொடர்பே நமக்கு ஒரு மிக முக்கியமான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு, அதாவது வானூர்தி. அப்படி இருக்கும்போது இன்னும் ஃபைனான்ஸ் நமக்கு சரியா ஆகலை. அது சரியாகிறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. இப்போ அடுத்த பேண்டமிக் வந்தா என்ன ஆகும்?
இதை வந்து WHO கொடுக்கறதுனால தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. மற்ற யாராவது சேனல்ல சும்மா சொல்லியிருந்தா பரவாயில்ல, WHO chief சொல்றாரு, இது வரக்கூடியது ஒரு ரெப்யூட்டட் சேனல்ல வருது, அதை சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடியதான ஒரு நிறுவனம் சொல்லுது. ஸோ உலக பிரகாரமாக இவங்க ஒரு எக்கனாமிக்கல் கிரைசஸ், பொருளாதார வீழ்ச்சிக்கும் அடுத்த ஒரு கொள்ளை நோய்க்கும் தயாராகிறாங்க. இதை நம்ம பிப்ளிகல் ரீதியா சொன்னோம்னா மத்தேயு 24 கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் தயாராக இருக்கு. 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தின்படி சிவப்பு குதிரையும் கருப்பு குதிரையும் இப்ப எல்லாமே ரெடியா நம்ம கண்ணுக்கு முன்னாடி போயிட்டே இருக்குது. இதுக்கு அவங்க உலக பிரகாரமா எப்படி ஆயத்தமாகறாங்க, என்ன செய்யறாங்க, சரி நாம எப்படி ஆயத்தமாகிறோம்? ஏன் சொல்றேன் அப்படின்னா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு தான் மத்தேயு 24:3 கேட்டாங்க. அந்த காரியத்தை தான் இயேசு சொல்லும் போது இந்த பஞ்சங்களையும் கொள்ளை நோய்களையும் சொல்றார். இதை ஒட்டி தான் பூமி அதிர்ச்சிகளை சொல்றாரு. இந்தியாவில மட்டும் 430க்கு மேற்பட்டதான பூமி அதிர்ச்சிகள், நில அதிர்வுகள் நடந்திருக்குதாம். மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகளின் காலம். இன்னொரு பக்கம் கொள்ளை நோய்களுடைய உச்சம், இன்னொரு பக்கம் பஞ்சங்கள், எல்லாமே ஒரு சேர மொத்தமா இருக்கு. இந்த மூணுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வருகைக்கான ஒரு அடையாளம். உலகம் ஆயத்தமாகதோ இல்லையோ, சபை ஆயத்தமாகணும். சபை இப்ப எதுக்கு ஆயத்தமாக ஆயிட்டு இருக்குது? சபை இப்போ மீண்டும் சபையை நடத்துவதற்கு ஆயத்தமாகுது. சபை மீண்டும் நாம எல்லாம் கூடி ஆராதிப்பதுக்கு ஆயத்தமாகிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சபை எதுக்கு ஆயத்தமாகணும் தெரியுமா? ஆராதனை நடத்துவதை விட பரலோகத்துக்கு போறதுக்கு ஆயத்தமாகணும். இது அதுக்கான காலம். இப்ப நம்ம வந்துட்டு அப்ப ஆராதனை தேவையில்லையா? நான் அதை சொல்ல வரல. அது எல்லாத்துக்கும் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். எப்ப திறப்போம், எப்ப நம்ம வருவோம், இது எல்லாமே வீட்டில் இருந்தாலும் சரி, சபை கூடி வந்தாலும் சரி, நாம எதுக்கு ஆயத்தமா இருக்கணும்னா வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும், எண்டுக்கு ரெடியா இருக்கணும். இப்ப அதுக்கான ரெடி இல்லை. இப்ப நாம கொஞ்சம் இந்த சபையெல்லாம் திறக்க ஆரம்பிச்ச உடனே இப்ப நம்ம பழைய நிலைமைக்கு சபையை கொண்டு வரதுக்கான ஆயத்தத்துல நாம இந்த மற்ற விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்றோமே ஒழிய இந்த வருகைக்கான ஆயத்தத்துல கான்சென்ட்ரேட் பண்ணல. இப்போ கொஞ்சம் பேர் வந்தாலும், 50 பேர் வந்தாலும், 20 பேர் வந்தாலும், எத்தனை பேர் சபைக்கு வந்தாலும் அத்தனை பேரையும் வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும். இப்போ ஏன்னா இப்போ என் டைமுக்கு நம்ம வந்துட்டோம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. எல்லா பக்கத்திலும், இஸ்ரேல் பக்கத்துல ஒரு பக்கத்துல போனீங்கன்னு சொன்னா ஒப்பந்தங்கள், யுத்தங்கள் அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள் ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இனி கண்டிப்பாக காலம் செல்லாது. இப்ப நம்மளை பிசாசு அழகா ஒரு பக்கம் திருப்பிட்டான். என்ன திருப்பிட்டானா, நம்ம ரிஸ்டோர், அதாவது மீண்டுமாக நாம என்ன செய்ய போறோம், எழுப்பி கட்ட போறோம், பழைய நிலைமைக்கு கொண்டு வர போறோம்னு சொல்லி உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டு இதுக்கேற்ற மாதிரி வாக்குத்தத்தம், இதுக்கேற்ற மாதிரி தீர்க்க தரிசனம். இப்ப 2021 ஜனவரிக்கு தீர்க்க தரிசனத்துக்குலாம் போயிட்டாங்க. அப்பனா என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, அடுத்த 4 மாசத்துக்கு வருகை வராதுன்னு சொல்ல வராங்க மறைமுகமா. ஆயத்தப்படுங்க, வருகை எப்ப வேணாலும் வரும். நாம் அவரை சந்திக்க ஆயத்தப்படணும். நம்முடைய வேலை ஆயத்தப்படுறது மட்டுமே. ஒவ்வொரு நாளும் ரெடி ஆகுங்க. இப்ப கொடுக்குற ரிப்போர்ட் எல்லாம் சரியான சைன் இல்லை. உலகத்தின் அடையாளங்களை வச்சு நாம வருகையை கணிச்சுக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் அந்த அடையாளங்களே கொடுத்துருக்கிறார். இப்ப கொடுக்கப்படுகிற அடையாளங்கள் வருகைக்கான உச்சத்து நிலைமையில் இருக்குது. இனி காலம் செல்லாது. நம்முடைய ஆண்டவர் எந்த நேரத்திலும் வருவார். ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம்.